Hello friends, welcome to Vidya Views.
எல்லாருக்கும் பொங்கல் celebration எப்படிங்க போச்சு? எங்களுக்கும் சூப்பராகவே போச்சு. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் அன்னைக்கு கொண்டாடப்பட்ட பொங்கல் தான். மாட்டு பொங்கல் அப்போ எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கலர் கலராக கோலம் போட்டு மண் பானையில் தான் பால் பொங்கல் செய்வோம். இந்த பால் பொங்கலை அதுக்கப்புறமேட்டு வச்சு படைச்சி மாடுக்கும் கொடுப்போம். தண்ணியும் பாலையும் ஊற்றி கொதிக்க வச்சு இந்த மாதிரி பொங்கும்போது ஒரு வாட்டி pongalo பொங்கல்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டு ஊற வச்சிருந்த அரிசியும் நாங்கள் சேர்த்துப்போம். என்ன ஒரு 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 மணி நேரத்துக்குள்ளே இந்த பொங்கல் ரெடி ஆகிடும். இந்த பொங்கல் எதுக்கு எங்களுக்கு ஸ்பெஷல்னால் எல்லா ரிலேட்டிவ்ஸும் வந்துடுவாங்க. எல்லாரும் நாங்கள் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுவோம். அது வந்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஃபைனலாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சு அதுக்கப்புறமேட்டு நம்ம படைக்க வேண்டியது தான். நாம் செஞ்ச பொங்கலோட கொஞ்சமாக வெல்லத்தையும் இடித்து போட்டு படைக்க வேண்டியது தான். இப்போ இதை வந்து நாங்கள் மாட்டுக்கும் கொடுத்துட்டு சந்தோஷமாக எல்லாரும் வீட்டில் அப்படியே சாப்பிடுவோம். உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.